என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, சங்கீதத்தின் புத்தகத்தில் 36வது அதிகாரத்தில் 7வது வசனத்தில், தேவனே உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள். கர்த்தருடைய கிருபை எவ்வளவு அருமையானது என்று சொல்லி இந்த இடத்தில் சங்கீதக்காரன் சொல்லுகிறார் பாருங்கள். உம்முடைய செட்டைகளின் நிழலிலே நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொன்னால், அதாவது உம்முடைய பிரசன்னத்துக்கு உள்ளாக நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொன்னால், அது எங்கள் சுய நீதிகளினால் அல்ல, மாறாக தேவனே உம்முடைய அருமையான கிருபை என்று சொல்லி இந்த இடத்தில் சங்கீதக்காரன் கர்த்தரை மகிமைப்படுத்துவதை நாம் பார்க்க முடியும். நம்முடைய சுய நீதிகளினால் தேவ பிரசன்னத்தண்டையிலே நாம் நெருங்கி வர முடியாது பாருங்கள். இன்றைக்கு சில பேர் சொல்லுவாங்க, நான் உபவாசித்திருக்கிறேன், நான் இத்தனை மணி நேரம் ஜெபம் பண்ணியிருக்கிறேன், இந்த மாதிரிலாம் தியாகம் செய்திருக்கிறேன், அதனால் நான் இப்படிப்பட்ட நிலைக்கு வந்திருக்கிறேன், இதனால தான் என் ஊழியம் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கு என்று சொல்லி தங்கள் சுய நீதிகளை முன்னிலைப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு சுட்டி காட்டுகிறார், நம்முடைய சுய நீதிகளினால் அல்ல, மாறாக தேவனே உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உம்முடைய செட்டைகளின் நிழலிலே வந்து அடைகிறார்கள் பாருங்கள். இன்றைக்கு நாம் பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு காரியமும் கர்த்தர் நமக்கு பாராட்டின அந்த அருமையான கிருபையாய் காணப்படுகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக தேவ பிரசன்னம் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறதே, அதற்கு காரணம் என்ன? அவருடைய செட்டைகளின் நிழலிலே நாம் தங்கியிருக்கிறோமே, அதற்கு காரணம் என்ன? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருமையான கிருபை பாருங்கள். அவருடைய பரிபூர்ணத்தினால் நாம் அனைவரும் கிருபையின் மேல் கிருபையை பெற்றுக்கொண்டோம் பாருங்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, எந்த இடத்திலும் உன் சுய நீதியை நம்பி பெருமைக்கு இடம் கொடுத்து விடாதே. எல்லா சமயத்திலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கிருபையை சார்ந்து பற்றி பிடித்துக்கொள். அவருடைய கிருபை மிக அருமையானது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.